மகா சக்தி கொண்டு உலகில் மகத்துவம் படைக்கும் அரங்கா, யோக சக்தி ஆற்றலையே உணவாக்கி அருளும் அரசா.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலி முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. தினம் பூஜை செய்கிற மக்களுக்கு செய்துவிட்டு சிந்திக்க மாட்டான். சிந்தி செய்து செய்துவிட்டு சிந்திப்பது சராசரி மக்களுடையது. செய்வதற்கு முன்னே சிந்திப்பான். இதனால் ஏற்பட லாபம்னா ஆக்கம் கருதி முதலிலக்கும் செய்வனை ஊக்கார் அறிவுடையார்னா. பின்னாடி அது வரும் இது வரும்னு சொல்லி என்ன செய்வான்? சில பேர் என்ன செய்வான்? விளம்பரம் செய்வான். வியாபாரத்தில் லட்சக்கணக்கான விளம்பரம் செய்வான், கையில் முதல் இருக்காது. இந்த மாதிரி விவசாய பார்த்தா அன்றே சொன்னோம், பத்து ஏக்கர் நிலம் வாங்குவான், தரிசு நிலம் ஏக்கர் ஐநூறுரூவான்று ஏக்கர் ஐநூறுரூவா நிலம் வாங்குவான். கடைசியில் கேணி விட்டுவான், கேணி தண்ணி வராது, கடைசியில் எல்லாம் மூலதான் போயிடுவான். ஆக்கங்கருதி முதலிற்கும் செய்வனை ஊக்கார் அறிவிடுவார்னா. ஆகவே எந்த செயல் செய்தால் லாபம் வரும் என்பது உணர்த்தப்படுவது எதுன்னு கேட்டால் அந்த அருள். செய்வதற்கு முன்னே சிந்திக்க செய்ய செயல்பட செய்வதற்கு முன்னே சிந்தி செய்ய செய்யக்கூடிய ஆற்றல் தருவது அருள். அதான் ஞானிகள் ஆசி. அது புண்ணியத்தாலும் அருள் பலத்தால் தான் கிடைக்கும். செய்துவிட்டு ஏமாற்றம் அடைந்து நஷ்டப்பட்டு நடந்து செய்துவிட்டு ஏமாற்றம் அடைய மாட்டார்கள் ஞானிகள். அருள் வளம் உள்ளவர்கள் செய்துவிட்டு ஏமாற மாட்டார்கள். அருள் இல்லாத மக்கள் தான் செய்துவிட்டு ஏமாறுவார்கள். நஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டால் தான் தெரியும். நஷ்டம் வருவதற்கு முன்னே உணரக்கூடிய அருள் தருவது அருள் அல்லது புண்ணியம்னு சொல்லுவான். அதான் ராமலிங்க சாமிகள் வகுத்தார், அன்னதானம் செய்யுங்கள் என்று சொன்னார். அப்போ உடல் ஆரோக்கியத்துக்கு அருள் வேண்டும், ஆழ்ந்து சிந்திப்பதற்கு அருள் வேண்டும், நல்ல நட்பை தேர்ந்தெடுப்புக்கு அருள் வேண்டும். ஒன்றை பற்றி எடுக்கக்கூடிய முடிவு முடிவு சிறந்த முடிவாக இருக்க வேண்டும். அரைகுறையாக எடுக்கக்கூடாது. எந்த முடிவு எடுப்பு தான் ஒரு எந்த ஒரு இல்லை த ஒரு குடும்ப தலைவன் முடிவு எடுக்க வேண்டும். முடிவெடுத்தல் என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு அரசாங்க ஒரு பெரிய ஒரு நிறுவனத்துக்கு முடிவெடு முடிவெடுக்கும் திறன் தருவது அருள்தான். ஆகவே தொடர்ந்து பேசிக்கொண்டே போகலாம். மனிதனுக்கு அருள் வேண்டும். அந்த அருளை தருவது ஆசான் திருவடிதான். காலையில் உட்கார்ந்து ஒரு பத்து நிமிடம் நாம ஜெபம் செய்ய வேண்டும். ஞானிகளை வணங்கினால் அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
கிரக இடர் ஆக்கினை அல்லல் குற்றம் கண்டு வாழ்பவரும் மறவாது துறையூர் சிற்றூர் மண்ணை தொட மாற்றமுண்டு.